சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். தமிழ்நாட்டுல நிலப்பட்டாக்களை மாத்துறதுல ஒரு பெரிய ரொம்ப முக்கியமான மாற்றம் வந்திருக்கு. என்னன்னா, இனிமே பட்டா மாத்துற வேலைகள் எல்லாமே முழுசா ஆன்லைன்ல மட்டும்தான் நடக்கும்னு அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. வாங்க, இதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
நம்மள நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? நிலப்பதிவு அலுவலகத்துக்கு போறது, மணிக்கணக்கா காத்திருக்கிறது, ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ கொடுத்து பட்டா மாத்துறது, அப்பாடா, அது ஒரு பெரிய வேலையாவே இருக்கும். ஆனா இப்போ இந்த சிக்கலான முறைக்கு ஒரு நல்ல தீர்வு வந்திருக்கு. சரி, இதுல அரசாங்கம் கண்டுபிடிச்ச முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? அதுக்கு பேரு இரட்டை வேலை. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
அதாவது என்ன நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா, சில இடங்கள்ல அரசு அதிகாரிகள் ஆன்லைன்லயும் அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணிட்டு அதே வேலைய மறுபடியும் ஃபைல் போட்டு கையாலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதனால மக்களுக்கு தேவையில்லாத அலைச்சல், அரசாங்கத்துக்கு பயங்கரமான தாமதம், ஒரே வேலைக்கு ரெண்டு தடவை மெனக்கிடுற மாதிரி. இப்ப நீங்க பாக்குறீங்களே, இதுதான் அரசாங்கத்தோட அந்த அதிகாரப்பூர்வ ஆவணம். அதுல ரொம்ப தெளிவா "This doubling of work is not required" அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இரட்டை வேலை தேவையே இல்லேன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. பாருங்க, பிரச்சனை எந்த அளவுக்கு தீவிரமா இருந்திருக்குன்னு. இந்த இரட்டை வேலை பிரச்சனைக்கு அரசாங்கம் ஒரு ரொம்ப உறுதியான தீர்வை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் ஒரு புதிய அரசாணை.
முதல்ல இந்த சுற்றறிக்கைனா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இது சும்மா ஒரு அட்வைஸ் கிடையாது. இது எல்லா அதிகாரிகளும் கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு அஃபிஷியல் ஆர்டர்.
இப்போ இந்த சுற்றறிக்கையோட மிக முக்கியமான வரிய பாருங்க. இனிமேல் பட்டா மாற்றம் சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளும் ஆன்லைன் மூலமா, அதாவது கம்ப்யூட்டர் மூலமா மட்டும்தான் செய்யப்படணும்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லுது. இதுதான் இந்த மாற்றத்தோட மைய புள்ளியே.
அப்போ இந்த எல்லாமே ஆன்லைன் அப்படின்ற உத்தரவால நடைமுறையில என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, வாங்க அதையும் பாத்திரலாம்.
பாருங்க, இனிமே இந்த வேலைகளெல்லாம் கிடையாது. அதாவது நீங்க நேர்ல போய் அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டியதில்ல, சர்வேயர் கையால வரைபடம் போட மாட்டாரு, ஃபைல் போட்டு நோட்ஸ் எடுக்கிறது, கையெழுத்து வாங்கி ஒப்புதல் வாங்குறதுன்னு இந்த மாதிரி பல வேலைகள் இப்ப முழுசா நீக்கப்பட்டிருக்கு.
அப்போ புது சிஸ்டம் எப்படி வேலை செய்யும்? ரொம்பவே சிம்பிள். நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றீங்க, அது டிஜிட்டல் முறையில சரிபார்க்கப்படுது, அப்புறம் ஆன்லைன்லயே ஒப்புதலும் கிடைச்சிடுது. அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான நேரடியான வழிமுறை.
இந்த ஒப்பீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். இடது பக்கம் இருக்கிறது தேவையில்லாத வேலைகள், தாமதங்கள்னு குழப்பம் நிறைஞ்ச பழைய முறை. வலது பக்கம் இருக்கிறது ரொம்ப தெளிவான, வேகமான, முழுமையான புதிய ஆன்லைன் முறை. வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள மாதிரி இருக்கு இல்லையா?
ஓகே, இந்த நிர்வாக மாற்றங்கள் எல்லாம் சரிதான். ஆனா இதனால நமக்கெல்லாம், அதாவது பொதுமக்களுக்கு என்ன நன்மை? இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி.
இதோ, இதெல்லாம் தான் நமக்கான நன்மைகள். இனிமே பட்டா மாற்ற வேலைகள் ரொம்ப வேகமா நடக்கும். பேப்பர் வேலைகள் பெருமளவு குறைஞ்சிடும். என்ன நடக்குதுன்னு வெளிப்படையா நம்மால தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமா கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு திரும்ப திரும்ப நடையா நடக்க வேண்டிய அவசியம் ரொம்பவே குறைஞ்சிடும்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி, யோசிச்சு பாருங்களேன். இந்த பட்டா மாற்றம் மாதிரி மத்த எல்லா அரசாங்க சேவைகளும் முழுசா ஆன்லைனுக்கு மாறினா நம்ம நேரமும் உழைப்பும் எவ்ளோ மிச்சமாகும்? இது போல உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதை எப்படி தீர்க்கலாம், அதுக்கு என்ன வழிகள் இருக்குன்னு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த தகவல்களை வச்சு அடுத்தடுத்த பதிவுகள்ல நாம நிச்சயம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம Patti Sollai Thattatha peran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.